வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிழக்கு மாகாணத்தின் கல்வித்தரம் வீழ்ச்சி கண்டு வருகின்றது, கல்வியலாளர்கள் சுட்டிக்காட்டு. அரசியல்வாதிகள் மாணவ சமுதாயத்தின் கல்வியை சீர்குலைக்க அனுமதிக்க மாட்டோம், கல்வி அமைச்சர். சீனா எல்லையை மீறி செயற்படுகின்றது, வடகொரியா எச்சரிக்கை. ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். கிழக்கு மாகாண பாடசாலைகளில் கணிதம், விஞ்ஞானம் ஆகிய பிரிவுகளில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனால் தற்போது உள்ள நிலையை பார்க்கிலும் மாகாணத்தின் கல்வித்தரம் மேலும் வீழ்ச்சியடையும் நிலை காணப்படுவதாகவும் கல்வியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடையும் மாணவர்கள் வைத்தியத்துறை, பொறியியல் துறை என்பனவற்றிற்கு தெரிவு செய்யப்படுபவர்களை தவிர ஏனையோர் பல்கலைக்கழகங்களில் ஏனைய பாடங்களை கற்றுக்கொள்வதில் பெரிதும் அக்கறை காட்டுவது இல்லை. இதன் காரணமாக பெருமளவு மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வியை தவிர்ந்த குறுகிய கால கற்கை நெறிகளை தெரிவு செய்து கற்று வருகின்றனர். இதனூடாக மத்திய கிழக்கு நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்வதே அவர்களது நோக்கமாகவும் உள்ளது. இந்நிலையில் கல்வி பொது தராதர உயர்தர பிரிவில் கணிதம், விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கற்பிப்பதற்கான ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் நிலை உள்ளதாகவும் கல்வியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இதற்கு சரியானதும் தீர்க்கமானதுமான மாற்றுத் தீர்வு குறித்து சிந்திக்க வேண்டியது காலத்தின் தேவை என்றும், இது விடயத்தில் காலம் தாழ்த்தப்படும் கிழக்கு மாகாணத்தின் கல்வி நிலை எதிர்காலத்தில் மேலும் வீழ்ச்சி காணும் அபாய நிலை ஏற்படும் என்றும் கல்வியலாளர்கள் சுட்டிக்காட்டினர். அரசியல்வாதிகளை பின்புலமாக கொண்ட தொழிற்சங்க அமைப்புகள் மாணவ சமுதாயத்தின் கல்வியை சீர்குலைக்க மேற்கொள்ளும் முயற்சிகளை அனுமதிக்கப் போவதில்லை என கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். இலங்கை தேசிய நூலகத்தின் இருபத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தின் ஆரம்ப வைபவத்தில் அவர் உரையாற்றிய போதே இதனை குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த காலத்தில் அதிக வெப்பம், டெங்கு நோய் தாக்கம், வைரஸ் காய்ச்சலின் பரவல் முதலான பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. இவற்றின் மத்தியிலும் எம்மால் பொருத்தமான மாற்றுத் திட்டங்களை வகுத்து பிள்ளைகளின் கல்வியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்று நாட்டில் கல்வி நடவடிக்கைகளை குழப்பும் வகையில் பல தேவையற்ற ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாட்டை நேசிக்கும் எந்தவொரு தொழிலாளியும் இத்தகைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இதன் மூலம் ஒட்டுமொத்த எதிர்கால சந்ததிக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது. எனவே மக்கள் அநீதிக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டுமென அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
சீனா எச்சரிக்கை எல்லையை மீறி செயற்படுவதாக வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல்வேறு உலக நாடுகளின் கண்டனத்துக்குள்ளான வடகொரியாவுடன் சீனா கடந்த காலங்களில் ஒத்துழைத்து செயற்பட்டு வந்துள்ளது. எனினும் அண்மை காலமாக வடகொரியாவின் செயற்பாடுகளை சீனா விமர்சித்து வருகின்றது. இந்த நிலையில் சீனா அமெரிக்காவின் தாளத்திற்கு நடமாடி வருவதாக வடகொரிய அரசாங்கத்தை மேற்கோள் காட்டி அந்த நாட்டின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் தென்கொரியாவில் அமெரிக்கா தமது பாதுகாப்பு தளத்தை உருவாக்க சீனா உதவி அளிப்பதாகவும் வடகொரியா குற்றம் சுமத்தியுள்ளது. எந்த அழுத்தங்களாலும் வடகொரியா தமது அணுவாயுத வேலை திட்டத்தை இடைநிறுத்தப் போவதில்லை என்றும் அந்த செய்தியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் பல பரீட்சை நடத்தவுள்ளன. இன்று பெங்களூரில் நடைபெறும் இப்போட்டியில் பஞ்சாப் அணிக்கு கிளென் மேக்ஸ்வெல்லும் பெங்களூர் அணிக்கு விராட் கோலியும் தலைமை தாங்கவுள்ளனர். பெங்களூர் அணியின் பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை தவறவிட்டதால் இப்போட்டியில் தனது பலத்தை நிரூபிக்க மாத்திரமே விளையாடும். இருந்த போதிலும் பஞ்சாப் அணி வெற்றி பெற கடுமையாக போராட வேண்டியிருக்கும் என விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.